குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி, இன்றைய கிழமை புதன்கிழமை, பங்குனி மாதம் 19ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:11 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை 7:45 மணி வரை சதுர்த்தி திதி, அதற்கு பின்பாக பஞ்சமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மதியம் 1:51 மணி வரை கார்த்திகை, அதற்கு பின்பாக ரோகிணி நட்சத்திரம் உள்ளது. காலையில் 6:10 மணி வரை சித்த யோகமும், மதியம் 1:51 மணி வரை அமிர்த யோகமும், அதற்கு பின்பான நேரத்தில் சித்த யோகமும் இன்றைய தினத்தில் உள்ளது. நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மதியம் 1:51 மணி வரை சித்திரை நட்சத்திரம், அதற்கு பின்பாக சுவாதி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புத பகவான் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வரவுகள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பொருள் வரவு, பண வரவு உள்ளிட்ட வரவுகள்னால மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும் சற்று சூடான பேச்சுவார்த்தைகளை எல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் அதிகாரம் மிகுந்த வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. ரகசியமான மறைமுகமான விஷயங்கள் இதன் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு வரவுகள் எல்லாம் மதிய நேரம் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் எதிர்பார்த்த வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உறவு முறைகள் வழியில தெரிந்தவர்கள் வழியில சந்திப்புகள் எல்லாம் நிகழக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா வழியிலிருந்து உங்களுக்கு ஏதாவது வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்களின் பொழுதான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். வரவுகள் நிறைந்த தினமாக இருக்கின்றது. ஆபரணங்கள் எல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா இன்றைய தினத்தில் வாங்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். மனதளவுல தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கம்பீரமான தோற்றங்கள் இருக்கும். அதிகாரம் மிகுந்த நபர்களாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. சின்ன சின்ன முன்கோபங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய செயல்பாடுகள்னு பார்க்கும் பொழுது நீங்க எதை விருப்பப்படுறீங்களோ அதை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உல்லாசமான சந்தோஷமான மனநிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய புகழ் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனோடு மட்டுமல்லாம உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. அதிர்ஷ்டத்தினுடைய உச்ச நிலையில இருக்கிறீங்க அப்படின்னு இன்றைய தினத்தில் சொல்லலாம். மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தகுதிகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மாற்றங்கள் ரீதியிலான எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையுமே ஆர்வங்கள் அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய நபர்களாகவும் இன்றைய தினத்தில் இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல செயல்பாடுகள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பயணங்கள் ரீதியிலான முயற்சிகள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி தேவி வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில்முறை, பணி சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் செய்கிறீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள், இதன் வழியில முதலீடு போடக்கூடிய எண்ணங்கள் வரலாம். செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய தொழில்முறை, வியாபார முறைகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வழியில சின்ன சின்ன செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை, வியாபார முறையில ரகசியமான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஏதாவது கடன்கள் இருந்தால் அதை அடைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுக்கு மறைமுகமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள், இதுல எதிர்பார்த்த நன்மைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்யலாம். கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். பல்வேறு லாபங்களையும் யோகங்களையும் அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நியர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள், தந்தை வழி சொத்துகள், வெளிநாட்டு சொத்துகள், இதன் வழியில எதிர்பார்த்த லாபங்களை பெறக்கூடிய சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு தொழில் முயற்சிகள், வேலை முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில எதிர்பார்த்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மதிப்பு மரியாதை உயர்வதோடு மட்டுமல்லாம உங்களுடைய புகழ் எல்லாம் கூடக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
விரும்பிய ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல எல்லாம் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மனதளவில் பார்த்தீங்கன்னா சந்தோஷமான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். உற்சாகமான மனிதராக இன்றைய தினத்துல தென்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எந்த காரியங்களை எடுத்து செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நீங்க எடுத்து செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க அடுத்தவர்களுக்காக உதவிகள் புரியுறீங்க அப்படின்னா அதுல சின்ன சின்ன நிதான நிலைகள், கவன நிலைகள் இதெல்லாம் அவசியமானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுத்து செய்யக்கூடிய முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மை நிலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். எதிர்பார்த்த லாப நிலைகளை பெற்றாலுமே உங்களுடைய கவனங்கள் இன்றைய தினத்துல தொழில் முறைகள்ல அதிகமாக தேவைப்படுவதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகள் வழியிலிருந்து பிரச்சனைகளோ இடையூறுகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லையும் சற்று நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா கூடுதல் கவன நிலைகள், ஆலோசனைகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது தொழில்முறை, வியாபாரம், பணி சார்ந்த விஷயங்கள் வழியில முதலீடு போடக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சின்ன சின்ன செலவினங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். மாமியார் வழியில பிரச்சனைகளோ செலவினங்களோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை சம்பந்தமான விஷயங்களை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மதியத்துக்கு அப்புறமா இருக்கிறதுக்கான சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான முயற்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள், பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள், வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து எல்லாம் உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்க கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மதிய நேரம் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தெய்வ காரியங்கள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கும். உங்களுடைய புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். மனநிலையில உல்லாசமான சிந்தனைகள் எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராமபிரான் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விதமான முயற்சிகள்லையும் நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது உடல் நல சம்பந்தமான விஷயங்கள்ல, கருத்து மோதல் பிரச்சனைகள்ல, கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாமே நிதானங்கள் அவசியம். எதிரிகள் வழியில பிரச்சனைகள் வரலாம், கருத்து மோதல் இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை புரியக்கூடிய நபர்களுக்கு பணியிடங்கள்ல எதிரிகள் வழியில தொந்தரவுகளோ பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய பொருட்கள், உடைமைகள் இதன் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. உஷ்ண சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில்முறை, வியாபார முறை சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். மாமியார் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல நாம கொஞ்சம் அதிக கவனம் எடுத்து செயல்படும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளை இன்றைய தினத்தில் தவிர்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளோ தொந்தரவுகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் வராகி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மனம் விரும்பிய வரனை திருமணம் செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மிகவும் நெருங்கிய உறவுல இல்லைன்னா நெருங்கிய நட்பு வட்டாரங்கள்ல வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கிடையே இன்றைய தினத்தில் நல்ல இணக்கங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. திருமண சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதில் எல்லாமே உங்களுடைய அப்பா வழியிலிருந்து சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு சார்ந்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க அடுத்தவர்களுக்காக உதவிகள் செய்றீங்கன்னா சின்ன சின்ன நிதான நிலைகள், கவன நிலைகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக தேவைப்படுகின்றது.
கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இடைப்பட்டு நின்று போன வேலைகளை திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் வராகி தேவி வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உறவு முறைகள் வழியில பேச்சுவார்த்தைகள்ல நிதானம் அவசியம். அம்மா வழியில பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. அண்டை அயலார்களோடு தேவையில்லாத வாக்குவாதங்களை எல்லாமே தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உடல் நல சம்பந்தமான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள்னால தேவையில்லாத இடையூறுகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சொத்து சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், செலவுகள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது கடன் கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபடுறீங்கன்னா மிகுந்த நிதானங்கள் அவசியம். முடிந்தால் அதை தவிர்த்து விடுவது மிகவும் சிறப்பானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய உடைமைகள், பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். எதிரிகள் வழியிலிருந்து தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத இடையூறுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்லையுமே நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மதிய நேரம் வரைக்கும் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகள்ல நிதானங்கள் அவசியம். தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள்னால தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அடுத்தவர்களுக்கு அதிக ஆலோசனை சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பீங்க.
மந்திரங்களை உபதேசிக்கக்கூடிய விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் சம்பந்தமான துறைகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள், வெற்றிகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ஒரு சிலருக்கு கலைத்துறை சம்பந்தமான முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள்னால நல்ல ஒரு மகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. போட்டித் தேர்வு சம்பந்தமான விஷயங்கள்ல வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது திருமண வரன் பார்க்கக்கூடிய விஷயங்கள், பிசினஸ் சம்பந்தமான முயற்சிகள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது குறித்து உங்களுடைய தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மிக நெருங்கிய நபர்கள், நண்பர்கள் இவங்க கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அசையாத சொத்துகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்குது அப்படின்னு சொன்னா உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அவங்களுக்கு விருப்பமான விஷயங்கள்ல எல்லாமே இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கும். உயர் ரக பண்ணை வைக்கக்கூடிய விஷயங்கள், விவசாயம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான துறைகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது வீடு, வாகனம், மனை சார்ந்த விஷயங்கள் இதன் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பயணங்கள் எல்லாம் போகிறீங்கன்னா கொஞ்சம் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது.
உறவு முறைகள், உங்களுடைய அம்மா, உங்களுடைய அண்டை அயலார்கள் இவங்க வழியில செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இது குறித்த ஈடுபாடுகள் எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு இன்றைய தினத்தில் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பழுப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மதிய நேரம் வரைக்கும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதான முயற்சிகளை செய்யக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே அதிக ஆர்வங்கள் கொண்டு செயல்படக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிரிகளை எல்லாமே வெற்றி கொள்ளும் திறன் மிகுந்த நபராக இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தகுதிகள் எல்லாம் இன்றைய தினத்தில் உயர்வானதாக இருக்கும். மனதளவில் அதிகப்படியான தைரியங்கள் பிறக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையுமே ரொம்பவும் துணிச்சலோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வெற்றிகள் பெறக்கூடிய சூழல்கள் உள்ளது. அரசியல் சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த நல்ல வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. போட்டித் தேர்வு சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்பார்த்த வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா விளையாட்டு சம்பந்தமான துறைகள்ல எதிர்பார்த்த வெற்றிகளை எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சிந்தனைகளை பெற்ற நபர்களாக இன்றைய தினத்தில் இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையுமே இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.